எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ரொம்ப மகிழ்ச்சி வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும் காலையில் தான் ஷூட்டிங் முடிஞ்சது அதனால் கொஞ்சம் ஒவ்வொன்று பிரைட்டாக இருக்கும் ஓகே ஜஸ்ட் வாண்ட் டு செக் முதல்ல ஒரு வேண்டுகோள் இந்த செல்ஃபோன் எல்லாத்தையும் க்ளீயர் இத்தனை கேமரா இருக்கு இங்கே நான் தான் இது இதில் எதுவும் சந்தேகம்லாம் வேண்டாம் ஓகே இது ஒரு சந்தேகம் இருக்கும் கோட்டு போடாமல் வந்தால் அது கோபிநாத்தா இல்லையா இந்த குழப்பமாக வேண்டாம் ஓகே எவ்வளோ பேர் வந்து இங்கே அபவ் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சி வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஓகே இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பரவாயில்ல அவங்கள்ட்ட சும்மா அவங்கள்ட்டமாக வந்தவங்க போட்டுருக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மேடையில் ஒருத்தர் கை தூக்கலை செல்லூகுமார் ரொம்ப அழகாக சில விஷயங்கள் சொன்னார் அதோட ஆட் ஆன் திங்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன் எவ்வளோ பேர் கிரிக்கெட் பிடிக்கும் நம்ம ஊரில் கிரிக்கெட் பிடிக்காமலாம் இருக்குது அதை வீடியோ வீடியோ உட்காந்து பார்ப்போம் ஓகே கிரிக்கெட் ஒரு ஒரு ஆத்தரைஸ்டு மெத்தடாலஜி அல்லது ஆர்கனைஸ்ட் மெத்தடாலஜி ஃபிஃப்டி ஓவர்ஸ் கிரிக்கெட் சிக்ஸ்டி ஓவர்ஸ் கிரிக்கெட் வந்துச்சு அதுக்குனால டெஸ்ட் மேட்ச் தான் நடந்துச்சு அப்புறம் சிக்ஸ்டி ஓவர்ஸ் ஒன் டே மேச்சஸ்னு வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஓவர்ஸ் வந்துச்சு அந்த ஃபார்மேட் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமோ முப்பத்தொம்போது வருஷமோ வரைக்கும் யாருமே டபுள் சென்ச்சுரி அடித்ததில்லை இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அப்போலாம் எக்கச்சக்கமாக ரன்னெல்லாம் அடிச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தொம்பது வருஷம் வரைக்கும் யாருமே டபுள் செஞ்சுரி அடிச்சது இல்லை எப்படி அப்படின்னா நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்கள்லாம் இருந்திருக்காங்க எப்படிலாம் இப்போ ஒரு பெரிய பெரிய பிளேயரை பற்றிலாம் இப்போ நம்ம பேசுகிறோமோ அதை விட மிகச்சிறந்த ஆட்டக்காரர்கள்லாம் அதற்கு முன்னதாகவும் இருந்துருக்கிறார்கள் ஆனால் யாருமே டபுள் செஞ்சுரி வச்சல செஞ்சுரி வச்சிருக்காங்க ஒன் ஃபிஃப்டி வச்சுருக்காங்க நிறைய ரெண்டுலாம் அடிச்சிருக்காங்க ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது வருஷம் அந்த ஃபார்மெட் ஆரம்பித்து யாருமே அடிக்கலை ஒரு நாள் ஒருத்தர் சின்ன வயசுலேயே கிரிக்கெட்டுக்குள்ளே வந்த ஒருத்தர் அடிக்கிறார் இரநூறு ரன் அடிக்கிற அந்த மேட்ச் நான் பார்த்தேன் இங்க இருக்க பல பேர் பார்த்துருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறேன் வில் த மேஜ் ஹேப்பன் அப்படின்னு அந்த கமெண்ட்லாம் சொல்லுவார் இரநூறு ரன்னுங்கிற ஒரு மைல் கல் ஒரு ஒரு எட்டு வாரா ஏன்னா அப்போலாம் ஒன் டே மேட்ச்ல இரநூறு ரன் அடித்தாலே பெரிய மேட்ச்சு நடத்தும் இரநூத்தொம்பதுலாம் அடிச்சுட்டா கட்டாயமாக ஆஸ்திரேலியா ஜெயிக்கும் நம்மளே எப்படி விட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான் இப்போலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலே டூ ஃபிஃப்டி அடிக்கிறானோ பட் அப்போலாம் ஃபிஃப்டி ஓர்ஸ் மேட்ச்சில் டூ ஃபிஃப்டி அடிச்சாலே மேட்ச் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி மனநிலையில இருக்கும் அப்போ முதல் முறை அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது ஆறுகள் கரெக்டாக வருஷம் ஞாபகம் இல்லை முப்பத்தஞ்சா முப்பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையாக ஒருவர் இருநூறு ரன் அடிக்கிறார் அது வரைக்கும் யாருமே இந்த ஒன் டே மேட்சஸில் இரநூறு ரன் அடித்ததே கிடையாது அது அடித்தது சச்சின் டெண்டுல்கர் அது வரைக்கும் அது யார் அடித்ததே இல்லை சச்சின் டெண்டுல்கர் முதல் முறையாக இருநூறு ரன்களை ஒரு மேட்ச்சில் அடித்து முடிகிறது ஆனால் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா கிரிக்கெட் ஆரம்பித்து முப்பத்தொம்பது ஆண்டுகளில் முதல் முறையாக சச்சின் டெண்டுல்கர் இருநூறு ரன்கள் இந்த மயில்கல்ல எட்டுகிறார் அதுக்கு அடுத்த வருஷமே நம்மால் விரைதந்தரிஷமாக அடிச்சுட்டாப்பில்லை அப்புறம் ரோஹித் சர்மா அடிக்கிறாப்புல இப்போ டபுள் செஞ்சு அடிச்ச உடைய எக்கச்சக்கமா இருக்கு டபுள் செஞ்சுரி ரெண்டு மூணு தடவை அடிச்சுட்டாப்புல ரோஹித் சர்மா ஏன் முப்பத்தொன்பது ஆண்டுகளாக யாருமே அடிக்கல ஆனால் சச்சின் டெண்டுல்கர் அடித்த உடனே எல்லாரும் கட கட கடன் அடிச்சு விட்டாங்க அப்படின்னா மனிதனால் அதுவரை இருநூறு ரன்களை அடிக்க முடியும் என்று யாரும் நம்பவே இல்லை ஒருவன் நம்பு நான் தன்னால் அடிக்க முடியும் நாம அடிச்சான் அவன் கொடுத்த நம்பிக்கை மற்றவனை அடிக்க வச்சிட்டா அவ்வளவுதான் முடியும் முடியாதுங்கிறது மேட்ரு இல்லை நம்புறமா இல்லையாங்கிறது தான் மேட்ரு தட்ஸ் ஓன்லி திங் இந்த உலகத்தில் முடியுமா முடியாதாங்கிற சந்தேகங்களை எழுப்பியவர்கள் கடைசி வரை வேடிக்கை பார்த்து கொண்டு வந்த மனிதர்களாகவே இருக்கிறார் யாரெல்லாம் அதை செய்ய முடியும்னு ட்ரை பண்ணி பார்த்தாலும் அவன் செஞ்சதுலேருந்து கிடைச்ச வைப் இருக்குல்ல அது பல பேர் வெற்றிகரமான மனிதர்களாக மாற்றியிருக்கிற தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் நிறைய வெற்றியாளர்கள் அப்படி தான் வந்திருக்காங்க நான் எப்போதுமே தான் சொல்ல அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரிங்கிறது அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரி மட்டும் இல்லை இவர் லைஃப் இஸ் அன் இன்ஸ்பிரேஷன் டு சமான் யாரும் ஒருவருக்கான முன்மாதிரியாக உங்கள் வாழ்க்கை அமைகிறது என்ற யதார்த்தம் புரிகிற போது நம்முடைய திறனை வைத்துக்கொண்டு சும்மா இருந்துவிடக்கூடாது என்ற புரிதல் நமக்கு வந்துடும் உங்கள் ஏற்ற வேகத்தில் நீங்கள் ஓடவில்லை என்றால் உங்கள் இன்னொருத்தாண்டி போகிற போது கோபம் வரும் தான் நிறைய பேருக்கு நிறைய மேற்கொள்ள கோபம் நமக்கெல்லாம் அடுத்தவங்க மேலே கோபம் நம்ம அது அடுத்தவங்க மேலே கூடிய கோபம் இல்லை நம்ம மேலே நமக்கு இருக்கக்கூடிய கோபம் என்னால் இதை செய்திருக்க முடியும் ஐ வாண்ட் டு பி இன் மை பெட்டர் வெர்ஷன் நான் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அதற்கான தகுதி எனக்கு இருக்கிறது இருந்தபோதும் நான் அதை செய்யாமல் இருக்கிறேன் என்று என் மீது எனக்கு இருக்கக்கூடிய கோபம் தான் என்னுடைய கோபமாக அடுத்தவர்கள் மீது வருது ஏன்னா எல்லாருக்கும் என்னுடைய பெட்டர் வெர்ஷனாக இருக்கும்னு ஆசை இருக்கில்லை ஐ கேன் டூ திஸ் ஐ கேன் டூ தட் என்னால் அதை பண்ண முடியும் இருந்து நான் இதை செய்யாமல் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம செய்ய முடியாமல் போகிறதுக்கு பல்வேறு எல்லாம் சொல்கிறோம் இல்லை பேர் சொன்ன மாதிரி செல்வகுமார் சொன்னது மாதிரி நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன் என் குடும்பத்தில் யாருமே இதுலேருந்து வரலை அதுலேருந்து வரலை இதுலேருந்து வரலை யாருமே ஒன்று எடுத்துக்கோடனே பிறந்ததுலேருந்தே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டால் வரலை அவங்க போகிற பாதையில் கண்டுபிடிச்சு போனது மட்டும்தான் பில்லிங்னஸ் அவ்வளவுதான் உங்களால் இதை செய்ய முடியுமென்ற நம்பிக்கை எப்பொழுது வருகிறதோ அப்போ அதை நோக்கின பயணம் நமக்கு நடக்கும் அதை நோக்கி நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும் பட் என்னன்னா மனுஷன் தோக்கிறதுக்காக எடுக்கிற முயற்சியில் பாதி எடுத்தாலும் போகலாம் நம்ம தோக்கிறது தான் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறோம் அதுதான் இருக்கையிலே பெரிய பிரச்சனை நம்மகிட்ட என்னவெல்லாம நம்ம என்னைக்காவது கணக்கு போட்டுக்கோமா என்னெல்லாம் இல்லைன்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்போம் இல்லையா நாமளே சொல்லிடுவோம் நம்ம வீட்டில் எவனுமே படிக்கல படிக்கிறனால வீட்டில் படிக்க விட மாட்டாங்க நாமும் நினைக்கிறப்ப தான் திடீர்னு ஒன்று வரும் எல்லா படித்தாலும் என்னால் பரிசில் மறந்து போகும் யாரும் சொன்னால் நம்மளாவே கண்டுபிடிச்சோம் பரிச்சு எனக்கு எதுவுமே சரியாக நடக்காது ஏற்ற விட்டு குமார்க்கெலாம் நடக்கும் எனக்கு எதுவுமே நடக்காது ஏற்றுவிட்டு குமாரை தான் சொல்லிட்டு இருப்பான் ஏற்ற விட்டு எல்லாம் நடக்கும் நமக்கு மட்டும் நடக்கவே நடக்காது நான் ஒரு அதிர்ஷ்ட கட்டேன் அப்படின்னு நம்மை பற்றி நான் வைத்திருக்கக்கூடிய மதிப்பீடுகள் நம்மை உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கு முதல்ல உலகத்தகலமாக பாருங்க இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டோம்னா எனக்கு பிரச்சனை வரக்கூடாது மனுஷன் நினைக்கலாம் மனுஷனுடைய பெரிய பிரச்சனையே பிரச்சனை வராத ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆனால் உண்மையிலேயே பிரச்சனை தான் வாழ்வுடைய வெற்றியை நோக்கி உங்களை நகர்த்துகிறது பிரச்சனை மட்டும் இந்த உலகத்தில் இல்லாமல் இருந்தால் இங்கே எதுவுமே கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது ஒருத்தர் இருந்து பேசுகிற போது கடைசியில் இருக்க ஒருத்தருக்கு காதல் பலகலங்கிற பிரச்சனை தான் மைக்கை கண்டுபிடிச்சிடுச்சு இல்லையா முன்னாள்லாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் கேமரா வச்சுருந்தப்போ பாருங்கள் அந்த களியாக மாதிரி ஒரு கேமரா கிட்ட வருது போகுது அதுலேயே ஃபேன்லாம் வச்சிருக்காங்க இது எங்கேருந்து வந்திருக்கும் இந்த வியூலாம் கிடைக்குதுடா ஏரியலையும் கிடைக்க மாட்டேங்குது இட்ரா ஒன்று அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சோம் வாழ்வினுடைய பிரச்சனைகள் தான் மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளையும் மிகச்சிறந்த விஷயங்களையும் ஆச்சரியங்களையும் இந்த உலகத்திலே உருவாக்கி இருக்கிறோம் மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற கற்பனை தான் மனிதனை பறக்க வச்சிச்சு விமானமாக இல்லையா அப்போ பிரச்சனையை என்ஜாய் பண்ணவும் அதை ஒரு அதை ஒரு அது ஒரு சிக்கலாக பார்க்காம அதுலேருந்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற மைண்டு தான் சின்ன வயசில் கற்றுக்க வேண்டிய மிக முக்கியமான மைண்ட் வாட் ஆர் த சைஸ் ஆஃப் ப்ராப்ளம் தட் இஸ் சால்வ் தட் மைஸ் ஆஃப் சைஸ் ஆஃப் லைஃப் தட் யூ ஹாவ் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வாழ்வு உங்களுக்கு பெரிதாக்குகிறது உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பில்லியன் டாலர் பிஸ்னஸ்லாம் என்ன பண்ணுது ஒன்றுமே பண்ணலை ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுது அவ்வளவுதான் தான் யாரெல்லாம் பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்களோ அவங்களும் எவ்வளோ திரும்ப மிகப்பெரிய ஆட்களாக இருக்காங்க நம்மளா கணக்கு நோட்டில் உட்காந்து நம்ம தாத்தா காலத்தில் உட்காந்து ஒரு பெரிய பெரிய போட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க கணக்கு நோட்டாக இருப்பாங்க பத்து நோட்டு இருபது நோட்டு ரூமே இருக்கும் ஒரு ரூமில் வந்து பத்தா பத்து வருஷம் கணக்கு நோட்டுகள்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க அதை சிம்பிளாக முடிச்சு விட்டு இப்போ நீங்கள் இந்த டேலி ஏலி எல்லாம் அந்த மாதிரி ஒரே ஒரு அப்ளிகேஷனுக்கு ஒரு சுற்றா தான் கொண்டாட முடிச்சா முடிஞ்சு பில்லியன் டாலர் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு பல ஆண்டுகளாக இருந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை அவர்கள் கண்டுபிடித்தார்கள் இந்த உலகம் முழுக்க தீர்வை கண்டுபிடிப்பவர்கள் மிகச்சிறந்த வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள் முதல்ல நீங்கள் வெளிப்புற சூழலுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும்னா உங்களுடைய உட்புறச் சூழலுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும் தான் முக்கியம் அதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கக்கூடாது யாருக்கு தன் மீது சந்தேகம் இருக்கிறதோ அவர்களுக்கு தங்களுடைய வெற்றிகள் மீதும் சந்தேகம் இருக்கும் தன்னால் முடியுமா முடியாதா என்பது குறித்து ஒரு சந்தேகம் இருக்கும் மனுஷர் சந்தேகமே இல்லாமல் ஜெயிக்க முடியும் நம்பினவன் தான் நீங்களும் சரி நானும் சரி யாராக இருந்தாலும் சரி சந்தேகமே இல்லாமல் என்னால் வெற்றி பெற முடியும் நம்பியவர்கள் நான் காலம் வளர வளர நாம் சேர்த்துக்கொண்ட நெகட்டிவான சிந்தனைகள் நம்மை தோற்கடிக்கக்கூடிய மனிதராக மாற்றி வச்சிருக்கு நீங்கள் போகிற சரி நான் போற கேலையும் சரி எப்போதுமே நம்ம அம்மாக்கெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க உன்னை பெத்தெடுக்க நான் கடுமையாக சிரமப்பட்டேன் அப்படிவாங்க ஆனால் உண்மையில் என்னென்னு கேட்டால் பெத்தடுக்கு அவங்க மட்டும் சிரமப்படலை அவங்களுக்காவது பக்கத்தில் டாக்டர் இருந்தார் வீட்டுக்காரர் இருந்தார் மருந்து மாத்திர இருந்துச்சு இப்போலாம் மருத்துவம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குது வழி இல்லாத பிரசவம் அப்படிங்கிறாங்க என்ன சொல்ல போனோம்னா குழந்தை பிறப்புல வந்து குழந்தை இறப்பதே ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற அளவுக்குலாம் மருத்துவத்தை கொண்டு போயிட்டாங்க அந்தளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு அந்த கிரெடிட் எல்லாம் பெரும்பாலும் இப்போ என்ன சொல்கிறோம் ஒன்று பெற்றிருக்க நான் தான் சிரமப்பட்டேங்கிறோம் என்றைக்கே பிள்ளை என்ன சிரமப்படுச்சுன்னு யோசிச்சிருக்கீங்களா ஆக்சுவலாக பிள்ளையின் சிரமம் பெரும் சிரமம் அதுக்கு அம்மா யாரும் தெரியாது அப்பா யாரும் தெரியாது பூமின்னு ஒன்று இருக்கதே தெரியாது வெளியில் வந்தால் நம்மளை கொஞ்சம் வாங்கலாம் மாட்டாங்களான்னு தெரியாது அது நான் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாது கருப்பாக சிவப்பானு தெரியாது வெளியில் வெயிலாக இருக்குமா என்னவா இருக்கும் யார் இருப்பான்னு எத்தனை சேனல் இருக்கும் என்ட்ரெட் இருக்குமா இருக்காதா ஒன்றுமே தெரியாது அது வாட்ருக்குள்ளே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் அது எப்படி அது தனக்கு இருக்க கன்விக்ஷனில் வெளியில் வருது நாம் நினச்சிக்கிட்டுருக்கோம் நாம தான் பெரும் சிரமப்படுறோம் அவர்கள் நம்பிக்கையோடு வெளியே வருகிறார்கள் யாரும் இந்த உலகத்தில் அவர்களுக்கென்று தெரியாமல் இருந்து விட்டாலும் வெளியே வந்து முடியறது உத்வேகம் இருக்குல்ல அதுதான் அவங்களை உந்தி தள்ளி இந்த உலகத்துக்கே கொண்டு வந்துச்சு இல்லையா அப்படி நம்பிக்கையோடு சந்தேகமே இல்லாமல் இந்த உலகத்திற்கு வர என்ற நாம தான் அப்படி நம்பிக்கையோடு பிறந்த நாம தான் இப்போ ஒவ்வொன்றத்தையும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கும் என்னால் இதை முடியுமா முடியாதா இது நடக்குமா நடக்காதா ஆகுமா ஆகாதா அதனால் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக இது சொல்லப்படுகிறோம் ரூமி இதை சொல்கிறார் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தோற்பதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயிச்சாலும் ஏன்னா தான் அவ்வளோ பேரும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும் மனுஷனுக்கு சந்தோஷமாக இருந்தாலே பயமாக இருக்குது இல்லையா சந்தோஷமாக இருந்தால் கூட சில நேரத்தில் பயம் வந்துடும் ஒரு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம்னு வச்சுக்கலாம் நீங்கள் சாயந்தரம் உட்காந்து யோசிப்பீங்க பெரும்பாலும் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அப்போ நாளைக்கு ஏதாவது கர்மம் வந்து தொலைஞ்சிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது மனிதனுக்கு சந்தோஷமாக இருப்பதாக இயல்பான வாழ்க்கை அடைவது தான் மனிதன் கொண்டு வரான் இல்லையா வெற்றி தான் மனிதனுடைய இயல்பு ஆனால் அடைவதற்கு தான் இவ்வளோ முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஸோ தட் முதல்ல உங்களை சந்தேகம் இல்லாமல் உங்கள் மன அமைப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள் உங்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் வருவதற்கான காரணம் என்னென்னா நீங்கள் உங்களுடைய பெட்டர் வெர்ஷனில் இல்லாதப்ப என்னால் இதை செய்துவிட முடியாதுன்னு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அதனால தான் ஸ்ட்ரெஸ் வருது நாம என்ன சொல்லுவோம் அதிகமாக வேலை பார்க்கிற போது ஸ்ட்ரெஸ் வருது அப்படி இல்லை ஜெஃபேஸோ சமேசோடைய ஹெட் என்ன சொல்கிறார் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு எப்போ வரும்னா உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு உங்களால் தீர்வு செய்ய முடியும் என்று தெரிந்திருந்தும் கூட அதை செய்யாமல் நீங்கள் தவிர்க்கிற போது உங்களுக்கு ஒரு எரிச்சல் வருதில்லை அதில் தான் ஸ்ட்ரெஸ் வருது அதிகமான வேலை இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் வருதுலாம் கிடையாது தொடர்ச்சியாக வேலை இருப்பதனால தான் ஸ்ட்ரெஸ் வர்றது கிடையாது இஃப் யூ ஆர் நாட் இன் யுவர் பெட்டர் வெர்ஷன் யூ வில் கெட் அஜுடேட்டட் நீங்கள் உங்களுடைய பெட்டர் வெர்ஷனாக இருப்பதற்கான இருந்தும் அப்படி நீங்கள் இல்லாமல் இருக்க போது உங்கள் மீது ஒரு சந்தேகம் வரும் அந்த சே சந்தேகம் உங்கள் வெற்றியை தடுக்கும் ஏன் நம்ம பெட்டர் வெர்ஷனாக இருக்க முடியலை அப்படின்னா நம்மகிட்ட கன்சிஸ்டன்சி கிடையாது நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்வோம் தொடருவாங்கிறதா பிரச்சனை எல்லா நேரமே அப்படி இந்த உரைகேட்பதில் கூட விஷயங்களே அப்படி தான் நீங்கள் வந்து பேசுங்க சார் மோட்டிவேஷன் அப்படி பற்றிக்கிட்டு எரியும் அப்படிலாம் சொல்லுவாங்க பத்திக்கிட்டே எரியாது நான் வெளியில் போட்டுக்குள்ளே அணைஞ்சிடும் மோட்டிவேஷன் இஸ் நாட் சம் ஃப்ரம் அவுட்ஸைட் இட் இஸ் மின்சைட் மோட்டிவேஷனுக்கு வெளியிலேருந்து வரது அதை தூண்டிவிடக்கூடிய ஒரு ஆயுதமாக வேணு பண்ணுறாங்க ஒரு ஒரு பேசுவது உங்களுக்கு அமையலாம் ஆனால் அது உங்களுக்குள்ளே இருக்கணுங்கிற வெர்ஷனை நீங்கள் எப்போ வச்சிருக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்குள்ள எப்போதுமே ஒரு மோட்டிவேஷன் இருந்துகிட்டே இருக்கும் அது வெளியிலேருந்து வந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்குங்கிற அவசியம்லாம் கிடையாது எல்லா நேரத்துல ஒரு ஆள் பட்டுக்கிட்டே இருக்க முடியுமா என்ன இவ்வளோ மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்க்குறேன் எல்லாரும் மோட்டிவேட் என்ன உள்ளுக்குள்ள மோட்டிவேஷன் இருக்கணும் உள்ளுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் இருந்திருந்தா தான் நம்மளால் வெளியிலே மோட்டிவேஷன் வரும் நான் ஒரு புத்தகத்தில் கூட எழுதியிருந்தேன் ஹரிச்சந்திர நாடகம் பார்த்து காந்தி பொய் சொல்லக்கூடாதுன்ற முடிவெடுத்தார் அப்படின்னு நம்மளாம் படிச்சிருப்போம் இல்லையா ஹரிச்சந்திர நாடகம் பார்த்து காந்தி பொய் சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தார் அப்படின்னு படிச்சிருப்போம் படிச்சுன்னா இல்லையா சரி ஓகே உங்கள் சிலவசில் இல்லை உங்களுக்கு நான் படித்தப்போ போட்டேன் வந்துடுச்சு அந்த நாடகத்தை காந்தி கூட சேர்ந்து ஒரு நூறு பேராது பார்த்துருப்பீங்களா இல்லையா ஏன் மற்ற தொண்ணூத்தொம்பது பேர் முடிவு எடுக்கல காந்தி மட்டும் பொய் சொல்லக்கூடாதுங்கிற முடிவு எடுத்தார் ஏன்னா காந்திக்கு பொய் சொல்லக்கூடாதுங்கிற எண்ணம் ஏற்கனவே இருந்துச்சு பொய் சொல்லக்கூடாது என்ற எண்ணம் ஏற்கனவே இருக்கிற போது அந்த நாடகத்தை பார்க்கிறவர் உந்தி தள்ளப்படுகிறாங்க இனிமேல் பொய் சொல்லக்கூடாது முடிவெடுக்கிறார் அவ்வளவுதான் உங்களுக்குள்ள மேலே வரணுங்கிற எண்ணம் உங்களுக்குள் இல்லை என்றால் வெளியிலிருந்து அதை ஒருவரால் உந்தியெல்லாம் தள்ள முடியாது அதுக்கு உங்களை பற்றின ஒரு செல்ஃப் செல்ஃப்ரைடோ அல்லது ஒரு நல்ல ஒரு சுய சிந்தனையோ இருக்கும் உங்களை பெரிய அண்ணும் முதல்ல நீங்கள் நம்ப பாருங்க நமக்கு மற்றவங்களை பார்த்து பிரமிக்கிறது தான் ஆச்சரியம் உங்களை பார்த்து என்றைக்காவது நீங்கள் பிரமித்திருக்குறீங்களா ஹவ் எவர் பீன் அ ஃபீல் ஃபேன் வித் யூ உங்களுக்கு ஃபேன் பாய் மூமெண்ட்டு ஃபேன் கேள் மூமெண்ட்லாம் எவ்வளவோ இருக்குல்ல உங்களை உங்களை ஹீரோவாக தருவிச்சு என்றைக்காவது நீங்கள் சந்தோஷமாக பார்த்துருக்கீங்களா ஆக்சுவலாக எனக்கு தெரிந்து மிகச்சிறந்த வெற்றியாளர்கள் தங்களை ரசிக்கிறது வெளியில் வேணாம் சொல்ல மாட்டாங்க எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் திஸ் மை டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் த மீடியா எனக்கு கிடைச்ச ஆ நான் நிறைய பேரை பேட்டி எடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடச்சிருக்கு பல பேரை சந்திச்சிருக்கேன் உலகம் முழுக்க அவங்க இல்லாட்டையும் நான் நுட்பமாக கவனிச்ச ஒரு விஷயம் என்ன அவர்களுக்கு அவர்கள் மீது நல்ல ரெஸ்பெக்ட் இருக்குது அவங்களுக்கு அவங்க மேலே நல்ல பிரியம் இருக்கிறது அவர்கள் அவர்கள் ஒரு கட்டத்தில் என்டாஸ் பண்ணுறாங்க ஊர்ப்போ காய்ப்போ இல்லாமல் தங்களை செல்ஃப் எஸ்டீமோட அவங்க ரொம்ப கரெக்டாக செல்ஃப் ரிலேஷன்ஷிப் பண்ணுறாங்க தப்பு பண்ணாலும் தப்புன்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க சரி பண்ணாலும் சரி அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க உ நீங்கள் என்றைக்காவது உங்களை ஆழ்ந்து கவனித்து என்ன சொல்லட்டுமா எந்த வேலையும் இல்லாமல் சிம்பிளாக தலை செய்யக்கூடாது பவுட்ரெலாம் அடிக்கக்கூடாது சும்மா கண்ணாடி முன்னால் போய் டூ மினிட்ஸ் நீங்கள் நின்று உங்களே பார்த்துருவீங்களான்னு பாருங்கள் இன்றைக்கி போய் என்ன செக் பண்ணி பாருங்கள் பார்க்க மாட்டோம் டப்புன்னு உறுதி நிறையா யாவோ வரும் நான் யார் ஐயோ எனக்கு என்ன பொய்ஷன் இதெல்லாம் தோணும் உங்களை முதல்ல நீங்கள் ரசிக்க பழகிங்க தென் ஒன்லி வில் அண்டர்ஸ்டாண்ட் வாட் அவர் ஸ்ட்ரெங் தட் யூ பீப்புள் ஹேவ் உங்களிடம் இருக்கக்கூடிய தனித்துவமான திறன்கள் என்னவென்று முதல்ல நீங்கள் அடையாளம் காணாமல் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே முடியாது யூ கேன் கன்ஸ்ட் யுவர் ஃபியூச்சர் ஆன் யுவர் ஸ்ட்ரெங்க் நாட் ஆன் யுவர் வீக்னஸ் உங்களுடைய சக்தியின் மீதும் பலத்தின் மீது தான் ஒரு பெரிய கட்டமைப்பு எழுப்ப முடியும் எல்லாருகிட்டே ஒரு பலம் இருக்குது அப்படி வேஸ்ட்டாக யாருமே இந்த உலகத்தில் கிடையாது எல்லாருகிட்டே ஏதோ ஒன்று இருக்குது முதல்ல நீங்கள் நீ யாருங்கிறத கண்டுபிடிங்க தட்ஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வி நீட் ஒரு பக்கம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படியான ஒரு காலக்கட்டத்துக்கும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு மாதிரிலாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்னு நான் சொல்லுவேன் அப்படியான ஒரு காலக்கட்டம் நான்லாம் படிக்கிற காலத்தில் பள்ளிக்கூடத்தில் ஒரு பேச்சு போட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணோம்னாலே ஒரு வாரம் தூங்க முடியாது லைப்ரரி கார்டு வாங்கணும் நம்ம கார்டு முடிஞ்சு தொலைஞ்சிருக்கோம் ஃப்ரெண்டுக்கிட்ட ஓசி வாங்கணும் அங்கே போய் ஒரு புக் எடுக்கணும் அதை ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் தொலைஞ்சிருப்பான் அவன்கிட்ட போய் கெஞ்சணும் அந்த புக்கை வாங்கி பென்சிலில் கோடு கிழித்ததை நோட்டிலே பிரதி எடுத்து அதற்கப்பறம் நெஞ்சில் குத்தி மனப்பாடம் செய்து அதற்கப்பறம் நண்பன் நம்ம ஒப்பித்து காட்டி எல்லாம் செஞ்சு பீடி பிரியில் ப்ராக்டிஸ் பண்ண போனால் பீடி வைத்தியம் தூக்கி போட்டு மிதிப்பாரதை தாங்கி ஒரு வாரம் கழிச்சு திருவள்ளுவர் மன்றத்தில் வந்து பேசுகிறதுக்குள்ளே திருவள்ளுவரே தம்பி போது தான் ரொம்ப கஷ்டப்படன்னு சொல்கிற லெவலில் இருக்கும் ஆனால் இன்றைக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள் நான் இந்த நிகழ்ச்சியில் பேச போகிறேன்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கேட்டால் அதுவே கொட்டுது வேணுங்கிறத எடுத்துகிட்டு போங்கிறேன் இன்ஃபர்மேஷன் இஸ் அவைலபிள் எவ்வரி இதில் இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா தான் நான் சொல்றேன் நம்ம எப்போதுமே நம்மளை பற்றி கவனிக்க ஆரம்பித்தா தான் நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரியும் செய்யணும்னு உங்களுக்கு தோணும் இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ரெண்டாவது விஷயம் என்னன்னா முதல்ல உங்களுடைய மென்டல் ஃபிட்னஸ் உங்களை பற்றின சுயமதிப்பீடு உங்களை பற்றின ரசனை உங்களுக்கு வேணும் ரெண்டாவது மாறி இருக்கக்கூடிய காலச்சொழில் கேட்டபோது அடாப்டபிலிட்டி இஸ் மோர் இம்பார்ட்டண்ட் நம்ம அடாப்டபிலிட்டி ஏன் போகிறது இல்லைனா அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை எனக்கு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்ப மாற்றம் ஏதோ ஒரு வகையில் உங்களோட நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்பந்தப்பட்டது அவ்வளோதான் அமெரிக்காவோட சிலிகேட் வழியில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறானா ஆனால் சைதாப்பட்டையில் உட்காந்துருக்க நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை நீங்கள் நினைக்கவே கூடாது எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் சம்மந்தம் இருந்து கொண்டே தான் இருக்கிறோம் கூகுள்னு ஒருத்தன் எங்கேயோ ஒன்று கண்டுபிடிச்சி என்னமோ பண்ணாங்கிறது உங்களை இம்பாக்ட் பண்ணி முன்னாடி நினச்சிக்கலாம் நினச்சிக்கலா இன்றைக்கி எல்லாத்துக்கும் சித்தப்பேர் கூகுளில் போய் தான் நின்றுட்டுருக்கோம் இப்போ அடுத்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரைட்டா அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி ஒரு டெக்னாலஜி உள்ள வரப்போ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் நம்ம தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்டோட பிகஸ்ட் அட்வான்டேஜ் என்ன டெக்னாலஜி ஒன்று வந்துச்சுன்னா அது டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இங்கே இருக்குது நாம் வேகமாக வளர்ந்ததுக்கான மிக முக்கியமான காரணங்களில் இந்திய அளவிலேயே இது ஒரு முக்கியமான டெக்னாலஜி அடாப்டேஷன் அடாப்டேஷன் இஸ் மச் இம்பார்ட்டன்ட் அடாப்டேஷன் டெக்னாலஜி வரணும்னா லைஃப்லேயும் அடாப்டேஷன் வரணும் உங்களுக்கு ஏற்றார் போன்ற சூழ்நிலைகளை காலம் முழுக்க உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய உலகத்தில் உங்களுக்கு ஏற்றபடியான சூழ்நிலைகள் எப்போதும் அமையும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது உங்களுக்கு ஏற்றபடியான சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வது தான் புத்திசாலித்தல் அதுக்கு அடாப்டபிலிட்டி வேணும் ஒரு மாற்றம் உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டு அல்லது நீங்கள் விரும்பத்தக்காத மாற்றம் நடக்கிறது என்றால் உடனே நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்வீர்கள் என்றால் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன் நிறைய பேர் இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறதுனால லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றது தான் அதை விட அற்புதம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணும் அதுக்கு நீங்கள் தான் உங்கள் உலகத்தை உருவாக்கி யூ ஹாவ் டு கன்ஸ்ட்ரக்ட் யுவர் ஓன் வேர்ல்ட் ஆன் யுவர் ஓன் டேர்ம்ஸ் அதவை சம்மன் வில் கன்ஸ்ட்ரக்ட் யூர் வேர்ல்டு யூ ஹாவ் டு ஒர்க் ஃபார் இட் இல்லைன்னா யாராவது ஒருத்த உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு உலகத்துக்குள்ளே இந்த வேலையை பாருன்னு சொல்லுவான் கடைசி வரைக்கும் அது நீங்கள் கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கணும் குடும்ப பாரம் சுமையாக இருக்கிறது வேலை தொந்தரவாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யலை நேற்று சாய் நேற்று காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து இன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு தான் நீயா நான் ஷூட்டிங் இருந்துச்சு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மீட்டிங்கெலாம் முடிச்சுட்டு இந்த மீட்டிங் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயம் பேசுறது எனக்கு பிடிச்சதை செய்கிறேன் நான் சந்தோஷமாக இருக்கேன் பிடிச்சதை செய்யும் ஆனால் பிடிச்சது செய்கிறது அவள் ஈஸியான எவனால் ஒருத்த கையில் கொண்டாந்து கொடுப்பெல்லாம் கணவெல்லாம் காணவே கூடாது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வாழ்க்கையை நீங்களாக உருவாக்கி கொள்ளாத பட்சத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாழ்க்கைக்குள்ளே வாழ வேண்டியதுதான் வேண்டாம் வரப்பாக பிள்ளையை பெற்று காண்டாமிருக்குன்னு பேர் வச்ச கதையா கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டே ஒரு வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற கன்செக்டி ஃபியூச்சர் இஃப் ஃபிஷ் ஐயோ என்னால் அப்படிலாம் முடியாது ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியம் என்று நினைத்து கொண்டுலாம் இருக்காதிங்க ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியமாக இருக்கிறதுன்றால் அது என்னால் முடிவு விட்டு அவர்கள் நம்பி இருக்கிறார்கள் அவ்வளோ மட்டும்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளில் நீங்கள் தட்டற்று ஒரு அளவை தாண்டி உங்களால் யோசிப்பதற்கான சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது இன்ஃபர்மேஷன் இஸ் அவைலபிள் அப்போ அடாப்டபிலிட்டி இஸ் மச் இம்பார்ட்டன்ட் குடும்ப சூழலாக இருக்கலாம் சமூக சூழலாக இருக்கலாம் பொருளாதார சூழலாக இருக்கலாம் ஏதாவது இருக்கலாம் அதுக்குள்ளே அடாப்ட் பண்ண பழகு ஓகே ரூபாய்க்கு வாழணும் ஐம்பது ரூபாய்க்கு வாழணும் ரூபாய்க்கு வாழணும் ரூபாய்க்கு வாழணும் எப்படி வாழ்க்கிறப்பையும் நிதானமாக இருக்கணும் அவ்வளவுதான் வாழ்க்கை எப்போதும் ஒரே நேரத்தில் இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதற்கேற்றார்ப்பு உங்களை கொண்டால் கொண்டால்தான் நாம் வாழ்க்கையை கையாளுகிறோம் என்று அர்த்தம் இல்லைன்னா வாழ்க்கை போகிற போக்குலாம் அதை அடிக்கிற அடிக்கலாம் வாங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை தான் உங்களோட விளையாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம் கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபியூச்சர் வந்த அடாப்ட் டெக்னாலஜி அடாப்ட் லைஃப் ஸ்கில் சேஞ்சஸ் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களில் எப்பொழுதுமே அடாப்ட் பண்ணுறதுக்கு தேவையான சூழ்நிலையோடு இருங்க ஒரு நாளைக்கு ஷூட்டிங் நடக்கிறப்போ உங்கள் பக்கத்தில் அவ்வளோ சௌகரியமாக இதெல்லாம் இருக்கும் ஒரு நாள் ஒரு இருக்காது நம்மளே எல்லா வேலையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் ஒரு நாள் வசந்த காலம் போல் இருக்கும் ஒரு நாள் சுமார நாள் போல் இருக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நாள் இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அந்த நாள் எப்படி இருந்தாலும் அந்த எனக்கு மாற்றி கொடுக்குற வித்தை உங்களுக்கு தெரிகிற வரைக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் தான் இன்றைக்கி தான் நல்ல நாள் நாளைக்கு தான் நல்ல நாள் நீங்கள் என்ன நாளெல்லாம் நல்ல நாள் நினைக்கிறீங்களோ அந்த நாளெல்லாம் உங்களுக்கு நல்ல நாள் தான் நல்ல நேரங்கிற என்ன தெரியுமா நமக்கு நல்ல நேரம் நடக்குதுங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சால் நமக்கு நல்ல நேரம் நடக்குது அவ்வளவுதான் இல்லாட்டி நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் என்ன செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குங்கிற வேணுமா தான் முக்கியம் தேர்ட் இம்பார்ட்டன்ட் திங் த டெக்னாலஜி இன் கார்ப்பரேஷன் இஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஐ ஜஸ்ட் வாண்ட்டு டு ஷேர் இ பீப்பிள் பிகாஸ் வி ஆர் த இயர் ஆஃப் த ஃபாஸ்ட் ராப்பிங் டெக் சேஞ்சிங் டெக்னாலஜி மிக வேகமாக தொழில்நுட்பம் மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வேல்யூ ஆட் எடுத்தீங்க ஒரு டெக்னாலஜி ஆட் பண்ணிக்கிறீங்களோ நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதோட ஒரு டெக்னாலஜி ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒரு டெக்னாலஜி ஆட் பண்ணுறப்ப நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்துடைய அளவும் மதிப்பும் பன்மடங்காக உயர்ந்து விடுகிறது நீங்கள் ஒரு ரயில் பெட்டியை தயாரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ரயில் பெட்டியோட விலை ஒரு லட்ச ரூபான்னு வச்சு கொச்சுமா சொல்கிறேன் அதோட விலை ஒரு லட்ச ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு பத்து ரயில் பெட்டி நம்ம தயாரித்தோம்னா அதோட வெலை பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா தான் வெறும் பத்து ரயில் பெட்டியோட விலை ஆனால் அதுக்கு முன்னால் இன்ஜின்கிற டெக்னாலஜி கொண்டாந்து மாட்டி விட்டு பத்து பொட்டியை நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு பொட்டியும் ஒரு கோடி ரூபா வேல்யூக்கு மாறிடும் மாறுமா இல்லையா டெக்னாலஜி இன் கார்ப்பரேஷன் தட் இஸ் ஈஸி டுடே ஒரு காலத்தில் டெக்னாலஜி கற்றுக்கிறது கஷ்டம் இன்றைக்கி டெக்னாலஜி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டெக்னாலஜியை தரும் அதுக்கான கருவி உங்கள் கையில் இருக்குது அந்த கருவியை நீங்கள் அடுத்து எப்படி பார்க்க போகிறீங்க ஹவு யூ ஆர் கோயின் டு சி த கேஜட் தட் யூ ஹேவ் நாலாவது பாய் ஹவு யூ ஆர் கோயிங் டு சி த கேட்ஜெட் யூ ஹேவ் உங்கள் கையில் இருக்கக்கூடிய கருவிகளை நீங்கள் எப்படி பார்க்குறீர்கள் என்பது ரொம்ப முக்கியமாக அது வெறும் ரீல்ஸும் வீடியோஸும் பார்க்கக்கூடிய ஒரு கருவி நீங்கள் நினைச்சா அது ரீல்ஸும் வீடியோஸும் பார்க்கக்கூடிய கருவி நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு தோதாக பல்வேறு விஷயங்கள் அதற்குள்ளே இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது உங்களுக்கான எஜுகேஷன் போர்ட்டல் நீங்கள் சந்தோஷமாக ஜஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கருவிக்குள்ளே தான் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை தகவல்களும் கொட்டி கிடக்கிறது நாங்களாம் காலேஜ் படிக்கிறப்போ ஸ்கூல் படிக்கிறப்ப இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கெலாம் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரிலாம் அப்பெல்லாம் யாரும் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல ஓகே ஒரு டெக்ஷனரி வாங்கி வச்சுருப்போம் ஒரு நாளைக்கு ஐந்து வார்த்தைகள் படித்தல் அப்படின்னு நாங்களே எங்களுக்குலாம் பேசிப்போம் அஞ்சு வார்த்தையை படித்து அந்த அஞ்சு வார்த்தைக்கு மீனிங் எழுதிக்கிட்டு டெய்லி அஞ்சு வார்த்தையாக படிப்போம் அப்படி ட்ரை பண்ணலாமே நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிறது மட்டும் இல்லை எதை வேணாலும் ஏதாவது ஒரு புதிய விஷயம் ஒரு நாளைக்கு படியுங்கள் போதும் மண்டையில் ஏறுது ஏறலை இதனால் எனக்கு என்ன ஆவுது ஆவலை அப்படிலாம் ஒன்று கிடையாது நீங்கள் பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையான ஆணி தான் அது என்றைக்கு பயன்படுதுலாம் கவலைப்படாது நான் கல்லூரி படிக்கிற போது டே காலேஜில் சேர்ந்து எல்லாரையும் போல படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் பட் நான் பிபிஏ படிக்கணும்னு நினைச்சதுனால அப்போது தேசிய கல்லூரியில் தான் பிபிஏ இருந்தது ஈவினிங் காலேஜ் தான் எல்லோரும் காலேஜ் முடிச்சுட்டு வரப்போ நாங்கள்லாம் ஜாலியாக அஞ்சு மணிக்கு தான் காலேஜுக்கே போவோம் அஞ்சு டு எட்டு காலேஜ் அப்போது நான் வந்து என்னடா அது நமக்கு ஒரு டே காலேஜ் கிடைக்கல மற்ற சினிமாலாம் நம்ம பார்த்த மாதிரி ஜாலியாக காலையில் போய்ட்டு சாயந்தரம்லாம் வராங்க நம்மலாம் பார்த்தோம்னா அஞ்சு மணிக்கு பூரா போய் ஆஃபீஸ்லேருந்து வர்றப்போ காலேஜ்லேருந்து வரப்ப நம்ம போகிறோமே அப்படின்னு நினைப்பிருந்துச்சு அப்போ நான் என்ன செய்ய மாறாச்சுன்னா காலையில் என்னுடைய நண்பர்கள் ஒன்பது ஒன்பதரை மணிக்கு கிளம்பி போகிறப்போது நானும் அவர்களோட போய்ட்டு திருச்சி சிந்தாவணியில் இருக்கிற லைப்ரரிக்கு உள்ளே போவேன் நான் லைப்ரரியோட சேர்ந்து அந்த கதவை திறப்பேன் அவரோடு சேர்ந்து டீ குடிப்பேன் அவரோடு சேர்ந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிடுவேன் மூணு மணிக்கு மேலே கிளம்பி வந்து நாலு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி அஞ்சு மணிக்கு காலேஜ் போவேன் மூணு வருஷம் இதாக வாழ்க்கை அன்னைக்கு நான் படித்த படிப்பு இன்னைக்கு வரைக்கும் என் கூட நிற்கிது அன்னைக்கு நான் படித்த படிப்பு இன்னைக்கு வரைக்கும் கூட நிற்கிது அங்கு நான் படித்த படிப்புகளை பற்றி நான் பேட்டி எடுத்த தலைவர்களிடம் பேசுகிற போது அவர்கள் புலங்காகிதம் அடைந்ததற்காக நீ பாராட்டியெல்லாம் இருக்காங்க நீங்கள் படிக்கிறது ஒரு நாள் வேஸ்ட்டே ஆகாது கவலையேப்படாது இந்த தேடாது இது எதுக்கு நான் படிக்கிறேன் என்னதுக்கு படிக்கிறேன் அப்படிலாம் இல்லை இல்லாமல் எவ்வளவோ வீடியோ பார்க்குறோம் மோகையா இல்லையா பார்த்துக்கிட்டு வயிறேறியும் ஐயோ அவன் கார் வாங்கிட்டான் இவன் வீடு வாங்கிட்டான் ஐயோ நான் வாங்கலையே ஐயே இப்படி இருக்கேன் அப்படி நினைக்கிறதுக்கு போனால் ஏதோ ஒன்றை படிங்க உங்களுக்கு பிடிச்ச துறை சார்ந்த ஏதோ ஒன்றை படிங்க போ ஜாஸ்க்கு நான் ஏ டூல் எல்லாம் உங்கள் ஃபோனில் இருக்குது ஜெமினை இருக்குது உள்ளே அவ்வளோ இருக்குது சார்ஜ் பீடி இருக்குது கூகுள் இருக்குது ஏதோ ஒன்றை கேளுங்க ஒரு நாள் ஒரு கேள்வி கேளுங்க ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தெரிந்து கொள்ளுங்கள் அது அன்றைக்கி முழுக்க மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆகும் உங்கள் மூளை உங்களை பெட்டராக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்கள் மூளையோட ஸ்பெஷாலிட்டி அதுதான் அது உங்களை பெட்டராக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும் நீங்கள் அதை ஆழமாக அந்த மண்டையில் ஏற்றிட்டு விட்டிங்கன்னா டே முழுக்க அது ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒரு அரசியல் படிங்க விஞ்ஞானம் படிங்க என்னமோ ஒன்று படிங்க சும்மா ஒன்று படிங்க அது மண்டையில் ஏறிக்கட்டும் இந்த ஒரு டேட்டா பேஸ் ஒரு ஸ்டோரிங் இருக்குல்ல அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு கடை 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 கடைன்னு கொடுத்துட்டே இருக்கு இட் இஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் இ பீப்பிள் ஏதோ ஒன்றை படிங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று கேட்கல ரொம்ப சுமாரான விஷயமா இருக்கும் இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி ஆயிரம் ரூபாய் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒரு ஆயிரம் ரூபாய் மாதம் நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கு பத்து வட்டி அப்படின்னா மாதம் முடிஞ்ச உடனேயும் ஆயிரத்தி நூறு ரூபாயாக அது மாறும் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு அடுத்த மாதம் வட்டி அதுக்கடுத்து ஆயிரத்தி அதுக்கான வட்டி சேர்ந்து வட்டி சேர்ந்து வட்டி ஏறுறது மாதிரி இருபது வருஷம் கழிச்சு ஒரு பெரிய சொத்தாக மாறி நிற்பதை போல் சின்ன சின்னதாக நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துக்கு பயன்படும் எனக்கு என்னங்க பயன்பட போகுது நான் ஒன்றும் பெருசாக பண்ணாலுங்க பயன்படாமலே கூடிய போகட்டுமே ஆனால் படிப்பதில் கிடைக்கிற ஆனந்தம் இருக்குல்ல அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குது அது பட்ட ஒன்று தெரிந்து கொண்டு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல கியூரியாசிட்டி இஸ் த கீ நாலேஜெல்லாம் இப்போ கீ கிடையாது இந்த டைமென்ஷன் ஆஃப் நாலேஜே மாறி போச்சுக்கிறான் முன்னால் நம்ம என்னென்னப்போம் தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவு அப்படிம்போம் எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் அறிவே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தாரு இப்போ தெரிஞ்சிருக்கலாம் அறிவுலாம் கிடையாது மாந்தோப்பு காலி எங்கே இருக்குன்னு நான் சென்னையில் இருந்து தெரிஞ்சிருந்த அவசியம்லாம் இல்லை கூகுள் டேரி மாந்தோப்பு காலினு சொல்லிட்டு மண்டே தூங்கிட்டோம்னா அது கொண்டாந்து விட்டுருது அடுத்தடுத்து ஆட்டோ பைலெட் காசு வந்து அடாஸ் பைக்கே வந்துட்டான் பெஸ்ட்லாம் ஏரி உட்காந்துட்டேன் அப்போ வெளிநாட்டுக்கு போயிருந்தப்ப அந்த காரில் தடவை போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வாடகை காராக ஊடுறது வெறும் நம்ம ஊரெலாம் பழைய படத்துலலாம் ஜெகன்முகனி படத்தில் விட்டலாச்சாரிய படத்தில் வெறும் கார் மட்டும் ஒரு பெய் படத்தில் காட்டுவாங்க அது மட்டும் தான் வருது கார் மட்டும் வந்துச்சு ஸ்டீ சீட்டில் யாருமே கிடையாது வந்துச்சு வண்டியில் ஏறா அப்படின்னுச்சு வண்டியில் ஏறி உட்காந்துடனே ஸ்டார்ட் அமைக்கணும்னா போயிடுச்சு எனக்கா பக்கு பக்குங்கிறது ஆளே இல்லாத கார் ரோட்டில் ஓடுது சுற்றி பூரா போய் மனுஷன் போயெல்லாம் வண்டி ஓட்டுறான் பொறுமையாக போகுது நீட்டாக போகுது ஈஸியாக ட்ராக் மாறுது சிக்னலில் கரெக்டாக அனுக்குது கொண்டாந்து அனுக்கிட்டு தேங்க்யூ போய்ட்டு அப்படி மனிதர்கள் இல்லாத கார்கள் வந்துருச்சு டெக்னாலஜி இஸ் மூவிங் ஃபார்வர்ட் அடுத்து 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 அவ்வளோ க்யூரியாசிட்டி இருக்குது அப்போ இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் நாலேஜ் டுடே இன்டர்பிரிட்டேஷன் இஸ் நாலேஜ் நிறைய தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது இப்போது அறிவு இல்லை அதன் வழியாக நீங்கள் என்ன புரிந்திருக்கிறீர்கள் என்பது அறிவு அது வழியாக நீங்கள் என்ன கருத்தை முன்வைக்கிறீர்கள் என்பது அறிவு அந்த கருவை நீங்கள் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கிறது அறிவு இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் அட் ஆல் நாலேஜ் அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் இப்போ நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்கள்ல இதை மட்டும் வச்சுருக்கத நாலேஜ்னு கன்ஃப்யூஸ் பண்ணிக்காதீங்க ஒரு இது ஓப்பன் டிக்கெட் தான் இது ஒரு என்ட்ரி டிக்கெட் தான் இதுக்கு மேலே நீங்கள் எப்படி எல்லாம் இன்ட்ரிபிரெட் பண்ண போகிறீங்க இது எப்படி எல்லாம் டெவலப் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க டெய்லி லேர்னிங் பிகாம்ஸ் ஆஃப் மண்டே டூ நீங்கள் தினசரி தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டு இருந்தே ஆக வேண்டும் அதை டயரிங்கெல்லாம் கிடையாது எக்ஸைட்டிங்காக நீங்கள் பண்ணித்தாகணும் அதுதான் ஆர்டர் ஆஃப் த டே ஏன்னா நேற்று இன்னைக்கு இல்லை ஒரு ஃபோனை வாங்கிட்டு வெளியில் வந்து அந்த ஃபோன்லேருந்து ஃபோனை போட்டு நான் புதுசாக ஒரு ஃபோனை வாங்கியிருக்கேன் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோம்னா அவன் சொன்னான் இந்த ஃபோனு பழைய ஃபோனு நீ வாங்க போகிறப்ப புது ஃபோன் வந்துருச்சுங்கிறாய் அவ்வளவும் பழசாயிருக்கும் அவ்வளவும் பழசாகுது அப்போ மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு அடாப்ட் பண்ணி அடுத்தடுத்த டெக்னாலஜி படிச்சுட்டு பிடிச்சிட்டு போயிட்டே இருங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக நீங்கள் இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை கவனித்து கியூரியஸாக பார்த்தீங்கன்னாவே பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது ஸோ ஏதாவது ஒன்று டெய்லி படிக்க ட்ரை பண்ணுங்கள் அதை லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள் அது கஷ்டமெலாம் ஒன்றும் கிடையாது இட் இஸ் பாசிபிள் ஏன் அப்படி நான் சொன்னேன்னா பெரும்பாலும் உள்மனத்துக்குள்ளே செல்லக்கூடிய தேவைகள் நம்மளை நகர்த்திக்கிட்டே இருக்கு ஓகே வாழ்க்கையில் நீங்கள் இந்த இடத்துக்கு வரதுன்னா இப்படி இருக்கணும் அந்த இடத்துக்கு அப்படி இருக்கணும் அதெல்லாம் நான் நம்பலை ஐ கம் ஃப்ரம் அ ஸ்மால் டவுன் நான் முதல் முறையாக சென்னைக்கு வந்தபோது நான் இந்த கதையை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் ஏன்னா அது என் வாழ்க்கை சம்மந்தப்பட்டதுனால அதை சொல்கிறதுக்கான காப்பிரைட் எங்கிட்ட இருக்குது அதெல்லாம் நான் சொல்கிறேன் விழுப்புரம் வர வரைக்கும் அறந்தாங்கிலேருந்து எல்லாரும் சாஞ்சு படுத்து தூங்கிட்டு வந்தாங்க எனக்கு கேட்க கூச்சம் இவங்கெல்லாம் என்ன சாஞ்சு கிடக்குறாங்க நம்ம சேர் மட்டும் நேராக இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டு கடைசியில் வேறு வழி இல்லாமல் முழிச்சுக்கிட்டே உட்காந்து வந்தேன் விழுப்புரத்தில் விக்கிரவாண்டிங்கிற ஒரு இடத்துலலாம் அப்போலாம் பஸ்ஸெல்லாம் நிறுத்துவாங்க அந்த ஒரே ஒரு இடம் இருக்கும் அங்கே நிறுத்துவாங்க அங்கே காஃபி டீலாம் சாப்பிடலாம் பரோட்டாலாம் சாப்பிட்லாம் அங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சு சைடில் இருக்க ஒரு கம்பியை பிடிச்சி இழுத்தாங்க அப்போ தான் அந்த அந்த சீட்டு சாயிறது மேலே வந்து சைடில் இருக்க லீவரை இழுத்தா பின்னாலையும் முன்னாலே போகலாம் போட்டுக்குன்னு பூரா பேரும் நிமிர்ந்த பிறகு நான் சாங்கிக்கிட்டு படுத்தேன் நான் அப்படி தான் சென்னைக்கு வந்தேன் ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அமெரிக்க அரசாங்கத்துடைய விருதுனராக ஃப்ளைட்டில் அந்த அந்த லீவரை தேடிட்டு நான் போனேன் எனக்கு அது நடக்கும்னா உங்களுக்கும் நடக்கும் அவ்வளோதான் இட் ஹேப்பன்ஸ் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மேட்டர்ஸ் ஆசை தான் செஞ்சுருவோன்னு ஒரு ஆசை தான் பண்ணி பார்ப்போம் ட்ரை பண்ணுறது தான் ஆசையைப்பட்டுக்கிட்டு காலைல டீயை குடிச்சிட்டு போண்டா தின்னுட்டு திண்டுட்டு நடக்காது யோ டு ஒர்க் ஃபார் ஜஸ்ட் ட்ரைட் ஆவு ஆனால் உங்கள் மனசு அது தள்ளும் ஒரு விஷயத்துக்கு முதல்ல ஆசைப்பட பழகிங்க தப்பு ஒன்றும் கிடையாது ஆசைப்படுறதுனால் ஒன்றும் தப்பு கிடையாது பேராசை தானே தப்பு எனக்கு தகுதிக்குரிய விஷயத்துக்குன்னு ஆசைப்படுறது என்ன தப்பு இருக்கும் முதல்ல ஆசைப்பட்றப்ப ஒரு சின்ன விருப்பம் வர ஆரம்பிச்சிடும் அப்புறம் லேசாக நம்மளை திட்டுவோம் என்னடா செய்யாமல் இருக்கிறோமே செய்ய ட்ரை பண்ணுவோமே ட்ரை பண்ணுங்கள் இட் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும் சூப்பராக அப்படின்னு ஆயிரம் பேர் உங்களை பாராட்டினாலும் சும்மா சொல்கிறேன் எப்போ அதில் டிவியில் எங்கேயும் போடாதீங்க நம்மளை ஆயிரம் பேர் பாராட்டினாலும் இப்போ நீ நினைவே எடுத்துங்களேன் நிறைய பேர் நல்லா இருக்கு நல்லா இல்லைலாம் சொல்லுவாங்க ஆனால் சில நேரம் நம்ம உட்காந்து பார்க்குறப்ப தம்பி என்னமோ போடா அருமையாக பேசுகிறடா அப்படி நமக்கே தோணும் அன்னைக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இட்ஸ் ஹாப்பி திங் உங்களை கொண்டாடுவதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்காத வரை உயரத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது உலகம் உங்களை கொண்டாடுவதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் நீங்கள் முதலில் உங்களை கொண்டாடுங்கள் இஃப் யூ வாண்ட் டு செலப்ரேட் த வேர்ல்ட் இந்த உலகத்தை நீங்க கொண்டாடணும்னு நினைச்சாலோ உலகம் உங்களை கொண்டாடணும்னு நினைச்சாலோ முதல்ல நீங்கள் உங்களை கொண்டாடணும் உங்கள் மீது பிரியமும் பற்றும் பாசமும் இருக்கணும் உங்கள் மீது எம்பத்தி உங்களுக்கு இருக்கணும் உங்களை பாராட்ட தெரியணும் உங்களை மன்னிக்க தெரியணும் உங்கள் மீது உங்களுக்கு எப்போது மரியாதை செல்ஃப் இருக்குன்னு சொல்லவில்லை நான்தான் பிரியாவில் மண்டக்கண தோச்சுங்கன்னு சொல்ல உங்களை பற்றி குறைவான மதிப்பீடுகள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது முதல்ல கோ அண்ட் செக் வாட் அர் த அட்வான்டேஜஸ் யூ ஹேவ் ஏன்னா நம்ம எல்லாத்தையும் என்னெல்லாம் இல்லைன்னு ஒரு அட்டவணை இருக்கு வச்சிருக்கோமா இல்லையா இது இல்லை இது இல்லை இது இல்லை இது இல்லை இது இல்லை எது இருக்குன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா என்னைக்காது எவர் எவத்தான் என்னைக்காவது உங்களோட அட்வான்டேஜ் என்ன நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா யாராவது ஒருத்தர் சொன்னால் இருக்கும் ரெண்டாவது சொல்லவும் மாட்டாங்க என் ஊரில் அப்போ நீங்கள் தான் உங்களோட அட்வான்டேஜ் என்னன்னு செக் பண்ணணும் இன் என் வாட்வேதில் என் கேப்பபிள்னு பார்க்கணும் ஃபஸ்ட்லேருந்து தருவோமா பாயிண்ட் நம்பர் ஒன் இந்த உலகத்தில் முடிய முடியாதுங்கிற ஒரு விஷயம் கிடையாது முடியும்னு ஒருத்த நம்பிக்கையோடு என்று செய்ய முயற்சிப்பதுதான் வெற்றியுடைய முதல்படியாக இருக்கிறது நம்பிக்கை தான் முக்கியமே ஒழிய நடக்குமா நடக்காதுங்கிற சந்தேகம் முக்கியம் அல்ல இரண்டாவது ஒரு குழந்தையை போல இருக்கு நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்தபோது சந்தேகமே இல்லாமல் இந்த உலகத்திற்குள் வர முடியும் என்று எப்படி நம்பினீர்களோ அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கெரியரில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும் நீங்கள் நம்புங்க மூன்றாவது இன்ஃபர்மேஷன் இஸ் நாட் நாலேஜ் இன்டர்பிரிட்டேஷன் இஸ் நாலேஜ் தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவில்லை தகவல்களை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் அறிவு நான்காவது வாழ்க்கையிலும் சரி தொழில்நுட்பத்திலும் சரி அடாப்டேஷன் இஸ் மச் மோர் இம்பார்ட்டன்ட் இந்த உலகத்துடைய சூழல்கள் வாழ்க்கை சூழலில் எதுவும் எப்போதும் உங்களுக்கு சாதகமாக இருந்துவிடும் என்று எதிர்பார்க்காதவர்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உலகத்தை கொள்ள முயற்சியுங்கள் ஐந்தாவது உங்கள் இருக்கக்கூடிய தகுதி என்ன என்று உங்களுக்கு புரிகிற போது நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பது உங்களுக்கு புரியும் வாழ்க்கையில் தோற்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயித்து விட முடியும் லவ் யுவர் செல்ஃப் என் செல்ஃப் ஆறாவது முக்கியமான விஷயம் நீங்கள் உங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய கருவி மீது என்ன மதிப்பீடு வைத்திருக்கீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள் அதன் வழியாக என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் என்று உங்களுக்கு தெரியும் ஏழாவது முக்கியமான விஷயம் வி ஆர் த ஃபாஸ்டஸ்ட் ராபிட் சேஞ்சிங் சொசைட்டி மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப காலத்துக்குள் இருக்கிறோம் தொழில்நுட்பத்தை அடாப்ட் பண்ணுறதுக்கு தயக்கம் காட்டாதீர்கள் எட்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் உங்களை நேசிக்கலனா உங்களை நீங்கள் கொண்டாடலைனா இந்த உலகம் உங்களை கொண்டாடுவதற்கு நிச்சயம் அதை எதிர்பார்க்காதீங்க ஏன்னா நீங்களே உங்களை கொண்டாட தயார் இல்லை ஒன்பதாவது உங்களிடம் என்னவெல்லாம் இல்லை என்று உங்களிடம் எப்படி ஒரு பட்டியல் இருக்கிறதோ உங்களிடம் என்னவெல்லாம் இருக்கிறது என்ற பட்டியலை தேடி கண்டுபிடிங்கள் அதன் வழியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர முடியும் பத்தாவது உங்கள் இருப்பு என்ன என்பது இங்கே முக்கியமில்லை உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதுதான் முக்கியம் வேர் யூ ஆட் டசன் மேட்டர் வாட் யூ கேன் டூ மேட்டர்ஸ் உங்களால் என்ன செய்ய முடியுங்கிறதா இங்கே முக்கியம் சந்தனக்காட்டிலம் ஜன்னலில் வீசட்டும் சரித்திர நாளினம் சாதனை பேசட்டும் நன்றி வணக்கம் தேங்க்யூ Mika nanti, sir.